ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Just now நம்ம எல்பி ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அதில் ஜெஸ்ஸி அம்மா அவங்களுக்கு பர்த்டே விஷஸ். உண்மையுமே எல்பி ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. என்னமோ இப்போ கரண்ட் ட்ராக்ல கூட அவங்க கொஞ்சம் லீனான மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இந்த இந்த அப்டேட்லாம் பாருங்களேன், கொஞ்சம் எல்பி வந்து கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியுது. ஸோ இந்த அப்டேட்டில் ஒருத்திங்க நாலஞ்சு பேர்த்த டேக் பண்ணியிருக்காங்களே. ஃபஸ்ட்டு டேக்கு என் கண்ணுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, விக்கான்னு தெரிஞ்சது. என்னடா விக்கான்னே பேர் ஆரம்பிக்கிற மாதிரின்ட்டு அப்புறம் கொஞ்சம் லெட்டர்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்தளவுக்கு விக்காவோட ஒரு தீவிர பார்வையில் நான் இருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். எனிவேஸ், எல்பியோட இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எப்பயுமே ஹாப்பி தான். இன்னும் ஒன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, ஷூட் வந்து இப்போ எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறனால ஒவ்வொருத்தருக்கும் நிறைய லீவ் கிடைக்கும் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளில். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான். இப்போ விஜய் கூட அன்றைக்கி மேட்ச் பார்த்துட்டு இருக்க மாதிரி சுவாமி சைட்லேருந்து அப்டேட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் லொக்கேஷன்லேயும் ஒவ்வொருத்தரும் இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து நிறைய லீவ் கிடைக்கும். ஸோ அதனால் அவங்களோட சைட்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் இது மாதிரியான ஸ்பெஷல் அப்டேட்ஸும் கிடைக்கும் அப்படிங்கிறதான். எனிவேஸ், குட்டி காவேரியை காவேரி மீட் பண்ணுற அந்த தருணத்துக்கு நானும் வெயிட்டிங். உங்களுடைய கருத்துக்கள். ஸோ ஜெஸ்ஸி அம்மாவுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.